விஷப்புகைகளை காட்டிலும் பன்மடங்கு கொடியதான அணுகுண்டுகளை போட்டு ஆசிய மக்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கிய பரம பாதக செயலுக்கு பழிக்கு பழி வாங்க இரத்த தாகம் கொண்டு அதை ஏந்தி நிற்கிறது உலக யுத்த கப்பறை என்னும் ஓடு. ஈனத்தனமான இந்த செயல்களையெல்லாம் செய்து வெற்றி கண்ட ஆங்கிலோ அமெரிக்கா தாங்கள் ஜெயித்த ஜப்பானுடன் இன்னும் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றனர். சமாதான உடன்படிக்கை இன்னும் ஏற்படவில்லை என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இரண்டாம் உலக யுத்தத்தில் மக்கள் பட்ட அவலங்களையும் உலக நாடுகள் இவ்வாறு அதிகார மோதலில் ஈடுபடுவதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் பற்றியும், அதே நேரம் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற ஆதிக்க நாடுகள் என்னதான் உலக நாடுகளை மிரட்டி சண்டையிட்டாலும் ஜப்பானுடன் இன்னும் ஒப்பந்தம் செய்யவில்லை என்று கூறியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஜப்பான் மீது அமெரிக்கா போர் தொடுத்து இருந்த காலம், ஹீரோஷிமா, நாகசாகி போன்ற பகுதிகளில் குண்டுகளை போட்டு இன்னும் கூட அந்த பகுதியில் புல்கள் கூட முளைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ஜப்பான் மீது அமெரிக்கா அதிபயங்கர அணுகுண்டுகளை போட்டு இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியதாக வரலாறுகள் கூறுகின்றன. இதைத்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார். இது போன்ற செயல்கள் உலக நாடுகளில் மக்களை பெரிய அவதிக்கு உள்ளாகிறது என்பதைத்தான் பேசியிருக்கிறார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசாத அரசியலே இல்லை. சாதாரண ஒரு கிராமத்தில் உள்ள அரசியலிலிருந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜப்பான் போன்ற உலகப்போர் வரைக்கும் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவராக விளங்கியிருக்கிறார் என்பதை இது போன்ற வரலாறுகள் மூலம் அறிய முடிகிறது. அதே நேரம் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தேசிய தலைவர் சர்வதேச அரசியலை தெளிவாக தெரிந்திருக்கிறார் என்பதையும் புரிய முடிகிறது. எந்த தலைவரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசிய அரசியலை பேசவில்லை. அவர் வரலாறுகளை படிக்கிற போது அவ்வளவு நாட்டு வரலாறுகளும் தெரிகிறது. சர்வதேச அரசியல், சர்வதேச அளவில் உள்ள ஒவ்வொரு நாட்டில் உள்ள பிரச்சனை முதற்கொண்டு அவருக்கு தெரிந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்தவராக, சிறந்த தலைவராக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறார். அதுவும் அப்போது தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை. இந்த காலத்தில் அவ்வளவு அறிவற்றவராக இருந்தால் இந்நேர உலகம் அவரை உச்சியில் வைத்து கொண்டாடி இருக்கும்.